மாணவர் விசா பெற்று கடந்த 2024ஆம் ஆண்டு கனடா சென்றோரில் ஏறக்குறைய 50,000 பேர் தங்களது கல்லூரி அல்லது பல்கலைக்கழகத்தில் சேரவில்லை என்ற அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. ஒட்டுமொத்தத்தில் மாணவர் விசா பெற்ற வெளிநாட்டு மாணவர்களில் 6.9 சதவீதமானவர்கள் தங்களுக்கான உயர்கல்வி நிலையத்தில் தலை காட்டவில்லை என தெரிவிக்கப்பட்டது. இதனால் மாணவர் விசாவை தவறாக பயன்படுத்துதல், எல்லை தாண்டிய பாதுகாப்பு பிரச்சினை போன்றவற்றுக்கான சாத்தியம் தொடர்பில் கவலை எழுந்துள்ளது. கனடாவில் கல்வி பயில விசா பெற்ற மாணவர்கள் சிலர் அதனை பயன்படுத்தி கள்ளத்தனமாக அமெரிக்காவிற்குள் நுழைந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் முன்னாள் கூட்டரசு பொறியியலாளரும் குடிநுழைவு வல்லுநருமான ஹென்றி லாட்டின் தங்களுக்கான உயர்கல்வி நிலையங்களில் சேராத மாணவர்களில் பெரும்பாலானோர் கனடாவிலேயே தங்கி வேலை செய்தபடி நிரந்தரமாக தகுதி பெற முயலக்கூடும் என தெரிவித்துள்ளார். இவ்வாறு மாணவர் விசா பெற்ற பின் கல்வி நிலையங்களில் வெளிநாட்டு மாணவர்கள் சேராமல் இருப்பதை தடுப்பதற்காக அவர்களை முதலிலேயே கல்வி கட்டணம் செலுத்த சொல்ல வேண்டும் என்று லாட்டின் ஆலோசனை தெரிவித்துள்ளார். மாணவர் சேர்க்கை பதிவு தொடர்பில் அறிக்கை அளிக்க தவறும் கல்வி நிலையங்களுக்கு அபராதம் விதிப்பது உள்ளிட்ட கடுமையான விதிகளை கனேடிய குடிநுழைவு அமைச்சர் மார்க் மில்லர் அண்மையில் அறிமுகப்படுத்தியமை குறிப்பிடத்தக்கது.